أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மக்கள் மேடை இந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நபிவழி திருமணத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது பெற்றோர்களா இளைஞர்களா?
அடுத்ததாக மொஹசின் அவர்கள் சொல்ல அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
நபிவழி திருமணங்களுக்கு பெரிதும் தடையாக இருப்பது, முட்டுக்கட்டையாக நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி மிகப்பெரிய பாறாங்கல்லாக இருப்பது பெற்றோர் தான். அந்த வகையில இந்த திருமண நிகழ்வையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதற்கு பெரிதளவுல தடையாக அவங்க தான் இருக்கிறாங்க. இப்ப அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சகோதரர் சொன்னார், ஷேராவை போட்டு எனக்கு காமிச்ச பொண்ணு ஒண்ணு, கட்டி வச்ச பொண்ணு ஒண்ணுன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் யாரு?
இல்ல அவருக்கு இல்ல, அவர் பொதுவாக நடந்து
இல்ல அதுக்கு காரணம் யார்? பண்ணி வச்சது யாரு? பெற்றோர் தானே காரணம். அது மாதிரி நம்ம சகோதரர் சொன்னாரு, திருமணம் என்று வந்து விட்டால் அதுல எளிமையான திருமணம் தான் அல்லாஹ்வுடைய வலியுறுத்தி இருக்கிறாங்க. இன்ன ஆலம நிக்காஹி பரக்கத்தன் ஐசுருமானா. அப்ப அந்த பரக்கத்து வேணும் அப்படின்னு சொன்னா எளிமையாகத்தான் நம்ம திருமணம் பண்ணணும். ஆனா இன்னைக்கு உட்கார்ந்து திருமணம் என்று வந்துட்டான்னு சொன்னா உறவுகள் யார் யார கூப்பிடணும்னு சொல்லி லிஸ்ட் போடுறாங்களா இல்லையா? அந்த லிஸ்ட் போடக்கூடிய இடத்துல யார் இருக்கிறாங்க?
பெற்றோர்கள் தான் இருக்காங்க.
பெற்றோர் தானே இருக்கிறாங்க.
ஆமா,
இளைஞர் எளிமையாக திருமணம் பண்ணணும் என்று நினைத்தாலும் கூட அதை இந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விஷயமாக அவன் எளிமையா பண்றோம் என்ற அந்த ஆசையே குழி தோண்டி போய்க்கிற விதமாக மாற்றுறது யாரு அப்படின்னு சொன்னா பெற்றோர் தானே இருக்கிறாங்க.
கண்டிப்பா
இன்னைக்கு இந்த திருமணம் என்று வந்துட்டான்னு சொன்னா அந்த வயதுக்கு வந்த ஆண்மகன் பயப்படுறான். திருமணம் வயது வந்தாலும் கூட என்னால் திருமணம் முடிக்க முடியல, என்னுடைய வருமானம் குறைந்த வருமானமா இருக்குது என்று சொல்லிட்டு அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா வேற வழி இல்லாமல் வெளிநாட்டு நோக்கி போறானா இல்லையா?
போலாம்.
அவனுடைய திருமணமாக இருந்தாலும் கூட நான் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், திருமணத்திற்காக வேண்டி நான் இவ்வளவு லட்சங்கள் இருந்தால்தான் நான் திருமணமே பண்ண முடியும். மார்க்கம் சொல்லி தந்த வரையறை வேற. அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொல்லி தந்திருக்கிறாங்க, உங்களுக்கு திருமணம் முடிக்க சக்தி வந்து திருமணம் பண்ணுங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த இஸ்லாமிய சமூகம் எப்படி மாத்தி அமைச்சிருக்குன்னு சொன்னா திருமணம் முடிப்பதற்கான அந்த சக்தி என்பது இவ்வளவு பொருளாதாரம் வேணும், இந்த அளவிற்கு பொருளாதாரம் இருக்கணும். அவனுடைய திருமணம் தான் அந்த வகை இருக்குது அப்படின்னு சொன்னா அவன் ஒரு வழியாக திருமணம் முடித்த பிறகும் கூட அவன் அந்த விஷயம் விடுறதில்லை. தன்னுடைய தங்கைகளை நினைச்சு பார்க்கறான். ஒரு தங்கச்சியோ ரெண்டு தங்கச்சியோ இருக்குது அப்படின்னு சொன்னா வரட்சணைக்காக மட்டும் கிடையாது, திருமண நிகழ்வும் இன்றைக்கு ஏராளமான அளவுல மிகப்பெரிய அளவுல பொருளாதாரம் ஒரு சுமையா மாற்றுறதுனால என்னுடைய தங்கச்சிகளை நான் கரை சேர்க்கணுமே என்று சொல்லி இன்றைக்கு வெளிநாட்டை நோக்கி போறான, அங்க போய் நம்ம சகோதரர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா?
இருக்கிறதுனால செலவாகுது.
அங்க வெளிநாட்டினுடைய அவலங்கள் இன்னைக்கு நான் பேச ஆரம்பிச்சேன்னு சொன்னா பேசிக்கொண்டே இருக்கலாம். அவன் தன்னுடைய குழந்தை பிறந்தாலும் கூட அந்த குழந்தையை பார்ப்பதற்கு வீடியோ கால்ல பாக்குறானா இல்லையா? அந்த குழந்தையை சாப்பிடக்கூடிய அழக, அது பேசக்கூடிய அழக, இன்றைக்கு வீடியோ கால்ல இருந்து அந்த கால் கட்டான உடனே தனிமையில உட்கார்ந்து அழுகிறோம் அப்படின்னு சொன்னா எந்த அளவிற்கு இந்த சமூகம் திருமணத்தை எந்த அளவு திருமண நிகழ்வு சொல்றேன், திருமண நிகழ்வு நடக்கக்கூடிய பிதஅத் என்பது அது ஒரு தனியான ஒரு பாதை. ஏராளமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? இது எல்லாமே நாம சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எளிமையாக நடத்த வேண்டிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார சுமையாக மாற்றி அந்த நபிவழி திருமணத்திற்கு மிகப்பெரிய தடையாக விளங்குபவர்கள் பெற்றோர்கள் தான் என்ற கருத்தை மூன்றாவதாக நாம் ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம்.
நல்ல பெற்றோர்கள் வந்து எளிமைக்கு உதவி செஞ்சாங்கன்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்யும், அதற்குண்டான ஏற்பாடுகள்ல திருமணம் முடிஞ்சா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கவே செய்யாது. ஆனா பெற்றோர்கள் தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, காடு வெடி போது வீடு ஊரா போய் கூப்பிடுறது, சொந்த பந்தங்களெல்லாம் போய் அழைக்கிறது, அவன் விட்டு பற்றக்கூடாது இவன் விட்டு பற்றக்கூடாதுன்னு இது பண்றது. அதே மாதிரி மண்டபத்துல வந்து ஏராளமான அனாச்சாரங்களுக்கு எல்லாத்துக்குமே பெற்றோர்களுடைய காரணம் வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையும் இருக்கிறது. இளைஞர்கள் சம்பந்தமா சொன்னாலும் பெற்றோர்களுடைய நிலைமை என்ன இருக்குது, அவங்க இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கதான் செய்யறாங்க. ஆனால் அதனால ஏற்படக்கூடிய விளைவு என்பது கடுமையா இருக்குது. எவ்வளவு விளைவுகள் சொன்னாங்கல்ல, இது அனைத்துக்கும் இந்த சாரார்கள் செய்யக்கூடிய தவறுகள் தான் என்பதை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அப்துல் ரஹீம் அவர்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க.
நபி வழி திருமணத்திற்கு பெரும் முட்டுக்கட்டையாக இருப்பது வந்து இளைஞர்களே அப்படிங்கிறத காலையிலேருந்து பேசிக்கிட்டு வரோம். இப்போ நவீனமாக ட்ரெண்டாக வந்து என்ன ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், பிற மத கலாச்சாரங்கள்லேருந்து காப்பி அடிக்கப்பட்டு இஸ்லாமிய சமூகத்திலையும் கூட என்ன வருதுன்னு சொன்னால், திருமணத்தில் வரும்போதே பொண்ணு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வரும்.
ஆமா, அது வேற நடக்குது.
ஆமாம், அது மாப்பிள்ளைக்கு அந்த அளவுக்கு டான்ஸ் ஆட தெரியாது.
ஒரு பல்லாக்கு வச்சு தூக்கிட்டு வராங்க.
பொண்ணு ஆடுற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்பெல்லாம் பார்த்து மாப்பிள்ளையே மிரண்டு போயிடுவான்.
ஏத்தாடி.
அந்த அளவுக்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் கூத்தடிக்கிறத வந்து பார்க்கணும். நான் கேட்கிறேன், அந்த பெற்றோர்களே பெற்றோர்களும் பேசுறாங்களே, இந்த டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தது யார்? அவங்க அம்மாவா, அந்த பையனுடைய அத்தா அம்மாவா?
நல்ல கேள்வி.
இவங்க வந்து கலாச்சார சீரழிவினால் பாதிக்கப்பட்டு எந்த ஒரு தாய் தகப்பனும் தன்னுடைய பொண்ணு வந்து அந்த மாதிரி வந்து சீரழிகிறத வந்து எந்த தாய் தகப்பனும் விரும்ப மாட்டாங்க. இவங்க நவீன கலாச்சாரத்தின்பால் சீர்கெட்டு படங்கள் வாயிலாக, பாட்டுகள் வாயிலாக, சமூக கலாச்சாரத்தினால காலேஜில், நண்பு வட்டாரத்துல பல வகையில சீரழிந்து என்ன செய்யறாங்கன்னா, இதன்பால் நாங்கள் போயே தீர்வோம் என்று என்ன செய்யறாங்கன்னா, ஒரு வழிகட்ட ஒரு கொள்கை நோக்கி முஸ்லிம் பெண்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து வளர்ந்து கொண்டு வரக்கூடிய காட்சியை நாம வந்து பார்க்கிறோம்.
முஸ்லிம் பெண்கள் இப்படி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பத்தியெல்லாம்.
இது ஒண்ணு.
ரெண்டாவது என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, திருமணத்தை வந்து செய்யறோம், வித்தியாசமா செய்யறோம், என்ன அதுக்கு ஒரு நியாயமான காரணத்தை நாங்க வைக்கிறோம்னு சொல்லி முன் வைக்கிறாங்கனாக்கா, வாழ்க்கையில ஒரு முறை கல்யாணத்தை வைக்கிறோம், திருப்பி நான் அதை வந்து பண்ண முடியாது, அது ஒரு மறக்க முடியாத நினைவாக எனக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நடுக்கடல்ல கப்பலை வாடகைக்கு எடுக்கிறாங்க.
ஏன் அத்தாடி
மண்டபத்தை வாடகைக்கு எடுக்கிறதையே நம்ம வந்து பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம சைக்கிள் வாடகை எடுக்கிறது கஷ்டம்,
ஒரு காலத்துல சைக்கிளுக்கு வாடகை எடுத்தது பெரும் விஷயம்.
பெரிய விஷயம்.
கப்பலை வாடகைக்கு எடுத்து டைட்டானிக் படத்துல வந்து ஹீரோயின் ஹீரோயின் வந்து நிப்பாங்க, நீங்க பாத்தீங்களான்னு எனக்கு தெரியல. இப்படி
பக்கத்து
கைய பொளந்து என்ன செய்யறாங்கன்னா போட்டோ ஷூட்டு. நான் கேட்கிறேன், இதுல எந்த கிழவன் கிழவி போய் நின்றாங்க, எந்த அப்பா அம்மா போய் நின்றாங்க?
அந்த தண்ணிக்குள்ள போக முடியுமா முதல்ல?
கொஞ்சம் மனசாட்சிக்கு வந்து விரோதம் இல்லாம பார்க்கணும். இது நடக்குதா இல்லையா? நான் சொல்றது ஏரோப்ளேனை வாடகைக்கு எடுக்கிறான், கப்பலை எடுத்தது பத்தாதுன்னு சொல்லி ஏரோப்ளேனை வாடகைக்கு எடுத்து பாராசூட்ல இருந்து குதிச்சுக்கிட்டே கல்யாணம். ஸ்கூபா முஸ்லீம்கள் இங்க கலாச்சாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கா இல்லையா? ஸ்கூபா டைவிங் பண்ணி கடல்,
ஹெலிபேட்லாம் போட்டாங்க நாகூர்ல ஹெலிபேடு, அரபு நாட்டு மன்னர்கள்.
ஆமா, அதெல்லாம் நீங்க வந்து அந்த அணியினர் கொஞ்சம் எடுத்து சொல்லணும் நடுவர் அவர்களே. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, கடலுக்கு நடுவுல போய்கிட்டு கடலுக்கு அடியில இந்த இதெல்லாம் ஆக்சிஜன்லாம் வச்சுக்கிட்டு வித்தியாசமா அவன் கடைசியில வந்து கண்ணீர் கடல்ல அவன் மூழ்க போறாங்கிறது தெரியாம இந்த இளைஞர்கள் பண்ற கூத்த சொல்ல வரேன்.
என்னதான் செய்வீங்க நீங்க? என்னதான் பண்றீங்க? இது கல்யாணத்துக்கு பிறகு கண்ணீர் கடல்ல மக்களுக்கு தெரியாது.
அவன் மூழ்க போறான். ஏன்னு சொன்னாக்க அங்க வந்து இறைவனுடைய லானத்து தான் இறங்கும். அதுக்கப்புறம் இந்த அனாச்சையும் ஷைத்தானுடைய தோழர்கள் ஆயிடுறாங்க பாருங்க. கடலுக்கு இடையில, வானத்துக்கு மேல, பாலைவனத்துல, கடல்ல, கப்பல்ல இப்படி எல்லாம் பண்ற அநியாயத்தை பெற்றோர்கள் அது செய்யறாங்களா, இளைஞர்கள் செய்யறாங்களா?
இளைஞர்கள் தான் செய்யறாங்க. இதெல்லாம் போய் பெற்றோர்கள் போய் செய்வாங்க.
இளைஞர்கள் செய்யறாங்க பாக்கிறோமா? எங்க அவருக்கு வருமானத்துக்கு வழி இல்லை. கோர்ட்டை பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு கோர்ட்டு அந்த காலத்துல. அதை வாங்கி படகு ஓட்டுற மாதிரி ஒரு சீனு, அப்புறம் பின்னாடி வந்து அந்த நிலா இருக்கிற மாதிரி, இப்படி எல்லாம் போது நாங்க இப்ப எனக்கு சின்ன வயசு, பெருங்கொண்ட பணக்காரனா இருப்பார் போல அப்படின்னு பார்த்தா கடைசியில பிளாட்ஃபார்முக்கு கூட வழி இல்லை.
சரி சரி.
அப்ப இந்த இளைஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா தன்னை வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி காட்டு, கடைசி வரைக்கும் அந்த கோட்டை இப்ப வாடகைக்கு,
இந்த ட்ரெயின் முன்னால நின்றுட்டு போட்ட செல்ஃபி எடுத்தாங்க, செத்து போயிருந்தாங்கல்ல.
அது இது தனி, அது கல்யாணத்துக்கு எடுக்கலையே, நான் சொல்றது கல்யாணம் சம்பந்தமா பேசுறேன்.
இது கல்யாணத்துக்கு எடுத்ததா?
கல்யாணத்துக்கு எடுத்து
இல்ல பொண்ணு கிடைக்கிறதுக்காண்டி எடுத்திருப்பாரு.
அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த கோட்டை வந்து வாங்குறாங்க. கடைசி வரைக்கும் அந்த கோட்டு வந்து அவனுக்கு மழைக்கும் யூஸ் ஆக மாட்டேங்குது, வெயிலுக்கும் யூஸ் ஆக மாட்டேங்குது, வாடகைக்கு விட மாட்டேங்கிறான். கடைசி வரைக்கும் அந்த கோட்டு என்ன செய்யுதுனாக்கா தொங்க போட்டுருவான். ஏன்னாக்கா இவன் பிளாட்ஃபார்முக்கு வழி இல்லாம இருக்கான், கோர்ட்ல போட்டு போனாக்கா பிச்சை கூட இவனுக்கு ஒன்றும் போட மாட்டான். அப்ப இந்த இளைஞர்கள் அடிக்கிற கூத்தை எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப வந்து ஒரு வெக்கி. இதுல நான் கேட்கிறேன், நியாயமா பேசுங்க, இதுல எங்க பெத்தவங்க எங்க வந்தாங்க?
நியாயமா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். யார் அநியாயமா பேசிக்கிட்டு இருக்கா?
இதுல ஒரு மனசாட்சியின் அடிப்படையில எல்லா ஃபைல எல்லா கேஸையும் கொண்டு போய் வந்து பெத்தவங்க பெத்தவங்க பெத்தவங்கன்னு போட்டா அந்த பெத்த மனுஷன் எவ்வளவு பாடுபடும்.
மனசாட்சியா தான் பேசுவோம்.
ஏன்னா நீ செய்யற அநியாயத்தெல்லாம் எல்லா கூத்துக்குமாலுமே நீ அடிக்கிற, அடிச்சுட்டு பெத்தவங்க தலையில ஏன்னா எங்க தலையில பாவத்தை போடுற, உங்க பெத்த பாவத்துக்கு இதெல்லாம் சுமக்கணுமா என்று கேட்பாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
கேட்பாங்க.
இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இந்த ஆடம்பரங்கள், இந்த அனாச்சாரங்கள், அந்த திருமணத்தை சுற்றி நகலக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் நீங்க உத்து கவனிச்சீங்கன்னு சொன்னா இது எல்லாமே இந்த பையனுடைய வருமானத்தை வைத்து அவனுடைய அந்த ஸ்டேட்டஸை வச்சு தீர்மானிக்கப்படும்.
ம்
இப்ப நீங்க வந்து எங்கேயாவது ஒரு மயிலாப்பூர்ல கோயிலை சுத்தி பிளாட்ஃபார்ம் கடையில நீங்க இருக்கீங்க, வேலை செய்றீங்கன்னு வைங்களேன்.
ம்
நீங்க வந்து எப்படி நடத்துவீங்க? பிளாட்ஃபார்ம் கடையில என்ன வேலை செய்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
அதுக்கு மாதிரி தான் பார்ப்பாங்க.
இப்ப நீங்க டாக்டருக்கு படிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு நம்ம பையன் டாக்டருக்கு படிச்சிட்டாங்கன்னா அதுக்கேற்ற ரேஞ்சு.
நான் நினைச்சேன் படிக்கணும்னு நினைச்சேன், படிக்க முடியல.
ஆமா, அவன் வந்து இன்னொரு பையன் வந்து நல்லா கோடீஸ்வரனா இருக்கான்னு வைங்களேன், அதுக்கேற்ற ஒரு ஆட்டம். இந்த ஆட்டங்கள் எல்லாம் எங்கே தீர்மானிக்கப்படுகின்றது என்று சொன்னால் பையனுடைய வருவாய் தான் அங்கே தீர்மானிக்குது.
கண்டிப்பா
பையன் வந்து நல்ல சல்லி உள்ள ஆளா இருந்தான்னு சொன்னா போட ஆட்டத்தைன்னு சொல்லி ஆரம்பிக்கிற. அப்ப இளைஞர்கள் தான் என்ன செய்யறாங்க, அந்த ஒட்டுமொத்த இதை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறாங்க.
இத தீர்மானிக்க
மொத்தத்துல நாம என்ன சொல்ல வரோம் என்று சொன்னால், இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் இந்த மார்க்கம் என்றைக்கு அவங்களுடைய நாலேஜுக்கு வந்ததோ, தமிழகத்தை பொறுத்தவரையிலும் சொல்ல, உலகத்துல பல விஷயங்கள் இருக்கு விட்டுருங்க, தமிழக மக்களை எடுத்துக்கொண்டால் என்றைக்கு இந்த மார்க்கம் இளைஞர்கள் மத்தியில வந்து போய் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுச்சோ, அவங்க குரானை பெரட்டினாங்க, அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையை பெரட்டினாங்க. இதை மக்கள் மத்தியில இளைஞர்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நேரத்துல ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றம் சமுதாயத்துல சின்ன அளவுல ஏற்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் இளைஞர்கள் தான்.
இளைஞர்கள் தான்.
ஆனால் ஒரு பெருங்கொண்ட இளைஞர்கள் கூட்டம் என்ன செய்யுதுனாக்கா, மார்க்கத்தை தன்னுடைய முதுகுக்கு பின்னால் போட்டுவிட்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன போதனைகளை கண்டு கொள்ளாமல் அதை காற்றிலே பறக்க விட்டு விட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இளைஞர்கள் திருந்தாத வரையில இந்த அனாச்சாரங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இதுக்கெல்லாம் பெத்தவங்களை காரணமாக ஆக்குவது என்பதை இந்த உலகத்துல யாரும் நம்ப மாட்டாங்க, மறு உலகத்துல அதை சொல்லி அல்லாஹ்கிட்ட தப்பிக்கவே முடியாதுங்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான வாதமா இருக்கு.
சரியான வாதமா இருக்கு.
ஆனா நிறைய பேர் அந்த ஆணின்னு சொல்றாங்க, கொஞ்சம் மாத்தி சொன்னா நல்லா இருக்கு.
நீங்க மாத்தி சொல்லிருக்கலாம். ஆணித்தரமான வாதங்களை இது ஆணித்தரமா தான் இருக்குது. அதனால ரஹீம் அவர்கள் அழகான ஒரு வாதத்தை வச்சு இளைஞர்கள் தான் வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு அவன் விஷயத்துல அவன் தானே முடிவெடுக்கணும். அடுத்தவங்க விஷயங்கிறது வேற. அவன் சார்ந்த விஷயத்தில் அவன் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கூட புது சிந்தனைகள், புதுசு புதுசா திருமணத்தை முடிக்கிறேன், அப்படி முடிக்கிறேன், இப்படி முடிக்கிறேன். சில பேர் பைத்தியம் மாதிரி வருது, தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்காங்க. தலைகீழ தொங்கிக்கிட்டு கேமராமேன் ஒரு பக்கம் தலைகீழ தொங்குறான், இவன் தலைகீழ தொங்குறான். என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அநியாயமா இருக்குது. தலைகீழ வந்து தொங்கிட்டு அதை ஒரு வீடியோ எடுக்கிறதும் அது வீடியோ தான் அப்படி இருக்கும். அவர் சொன்ன மாதிரி வீடியோலாம் சிரிக்கிற மாதிரி ரொம்ப இதா இருக்கிற மாதிரி காட்டுற மாதிரி உண்மையான வாழ்க்கையை பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கு. எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள்லாம் கூட டைவர்ஸ் நிலைக்கு வர்றதை பார்க்கிறோம். அப்போ போட்டோ வீடியோக்கள் என்பது வேற, உண்மை வாழ்க்கை என்பது அது ஒரு அருள் நிறைந்த வாழ்க்கையா இருக்காது. இளைஞர்கள் வந்து அப்படிதான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரஹீம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. முகமது அவர்கள்.
திருமணங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எளிமையான முறையில் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துக்கு பிறகு இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவங்க திருமணத்தில் நிறைய அனாச்சாரங்கள், தேவையில்லாத விஷயங்களை புகுத்தி பெரிய வீம்பும் வீராப்பும் செய்துக்கிட்டு ஒரு நாசகரமான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வர்றாங்க. இப்போ ஒரு தொழுகைன்னு வைங்களேன், அதுக்கு அடிப்படை என்ன தேவைன்னு கேட்டால் அதுக்கு ஒழு அவசியம், காற்று பிரியக்கூடாது. அதே மாதிரி வந்து சில அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டுறோம். இது மாதிரி சில விஷயங்கள் இருந்தால் அந்த தொழுகை நமக்கு கூடும். அதே போல திருமணம் சொன்னா அது அல்லாஹ்விடத்தில் எப்போது கூடும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை இஸ்லாமிய சமுதாயம் புரிய வரணும். அதை என்னைக்கு புரிய வர்றாங்களோ அது வரைக்கும் நம்முடைய பிரச்சாரங்கள் வந்து ஓயாது. நம்ம ஜமாத்தினுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு மக்களுக்கு. அதாவது திருமணத்துக்கு வந்து அடிப்படை என்ன? ஒப்பந்தம் இருக்கணும், அதே போல வந்து மகர் இருக்கணும், அதே போல சாட்சி இருக்கணும். இந்த மூன்று அடிப்படை தவிர விருந்து கூட கட்டாயங்கிறது இல்லை.
கட்டாயம் கிடையாது.
அது வந்து விரும்பினால், அது ஒரு நபி வழி விரும்பினால் ஒரு அடையாளத்துக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய விருந்தை அநியாயத்துக்கு பிடிச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு மண்டபம் பிடிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மாலை போடலன்னா கண்ணீர் வடிச்சிடுறாங்க. மாலை போடலன்னா மாப்பிள்ளை வந்து மாலை போட செத்தவனுக்கு தான் மாலை போடுவாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள். ஒருவேளை நாசுக்கா சொல்றாங்களா இல்லையா, இன்னையோட உனக்கு சாவுதாட்டாட்டு. ஏன்னா இஸ்லாத்துக்கு வந்த ஒரு கன்வெர்ட் ஆன ஒரு சமுதாயம் தானே, வேதத்தை படிச்சு வந்தவங்க இல்லல்ல.
வாழ்க்கை புரியுது.
அதனால அந்த கலாச்சாரம் அது உள்ள வந்துச்சா என்னங்கிறது தெரியல. மாலை போடுகிறார்கள். அப்புறம் வந்து கோட்டை, அவர் சொன்ன மாதிரி ரஹீம் அவர்கள் சொன்ன மாதிரி கோட்டு, அந்த கோட்டை அவன் வாழ்க்கையில ஒரு காலமும் கோட்டு போடுற பழக்கமும் கிடையாது.
ஒட்டகத்துல வர்றான், குதிரையில வர்றான்,
ஆமா, இவனுக்கு குளிர் காலத்துல கூட போட மாட்டான். ஏன்னா அதுக்கு அந்த பழைய திருமண நினைவு வந்துருப்பாருங்க, எப்படி தெரியாதனமா அந்த கோட்டை போட்டு திருமண நினைவுகள் வந்துடக்கூடாதுங்கிறதுனால.
பிற்காலத்துல
ஆமா, பிற்காலத்துல அதையும் தொங்க விட்டுருவான், மாலையும் தொங்க விட்டுருவான், மண்டபங்கள் இப்படின்னு சொல்லி ஏராளமான விரயங்கள் செய்யப்படுகிறது. இது அனைத்துமே நாளைக்கு மறுமையில் சமுதாயம் கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. இந்த அநியாயத்துக்கு பெரிதும் துணை போவது யாருன்னு கேட்டா பெற்றோர்களாக இருக்கிறாங்க. அது எந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு கேட்டா, இப்போ வந்து இஸ்லாமிய திருமணம் சொல்லி நடக்குது.
அதுல வந்து இப்ப நீங்க சமீபத்துல 2-3 திருமணங்கள், அந்த நீங்க வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னா 2-3 திருமணங்களை பார்க்கலாம். சீமான், அதே மாதிரி வந்து மன்சூர் அலிகான், இவங்கெல்லாம் கலந்துகிட்ட ஒரு திருமண வீடியோக்களை வந்து நீங்க பார்க்கலாம் சமூக வலைதளங்கள்ல. பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், அவ்வளவு பிரம்மாண்டம். மாதிரி ஒரு யூடியூபர் ஒருத்தர் இருக்காரு. அவர் இப்ப ஊர் ஊரா வழக்கமா சுத்தி சாப்பிடுறத ஒரு வழக்கமா கொண்டு அவரு வந்து ஒரு யூடியூப்ல வந்து வீடியோ போடுறாரு. அவரு ஒரு திருமணம் பண்ணாரு. அல்லாஹு அக்பர். அந்த செலவு செய்யப்பட்ட அந்த உணவுகள், அதற்காக செலவு செய்யப்பட்ட அந்த பொருளாதாரங்கள், இதையெல்லாம் எத்தனையோ ஏழைகளுக்கு வாரி வழங்கலாம். உனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்கிறதுக்காக அநியாயத்துக்காக திருமணத்துல வாரி இறைக்கிறான். இப்பேற்பட்டவர்கள் இயற்கை வாழ்க்கையில வந்து ஒரு லேசா ஒரு அரிசியை கூட என்ன செய்ய மாட்டான், எச்சி கையில காக்க வர மாட்டான், விரட்ட மாட்டான். அப்பேற்பட்ட வடிகட்டின கஞ்சம் கூட திருமண விஷயம்னு வந்துட்டா அவனை வந்து பிடிக்கவே முடியல. லட்சங்கள் கோடியை வந்து தாறுமாறா என்ன செய்யறான், செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுல முக்கியமான ஒரு பங்கு யாருக்கு இருக்குன்னு கேட்டா பெற்றோர்களுக்கு தான் இருக்குது. இந்த பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து ரெண்டு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதாவது இப்போ ஒரு குழந்தை, ஒரு உதாரணம் சொல்லி புரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். ஒரு குழந்தை ஒண்ணு இருக்கிறது, பெற்றோர் இருக்கிறாங்க. குழந்தைக்கு விவரம் தெரியலன்னா அந்த பொறுப்பு யாருக்கு இயற்கையிலே வரும்?
பெற்றோர் தானே.
பெற்றோருக்கு வரும். அந்த குழந்தை ஏதாவது போய் எடுக்கும், கிள்ளும், உடைக்கும். உடனே எப்பா இந்த பிள்ளைய வளர்த்தது யாரு? ஏமா நீ என்னமா அதை விளையாடுற வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிற? பெற்றோர்கிட்ட அந்த கேள்வி இயற்கையில வரும். அதை அடிக்கும், திருத்தும். அதுவும் திருத்தலைன்னா இது ஒரு பெற்றோரான அந்த கேள்வி இயற்கையில யாருக்கு போகும்? பெற்றோருக்கு தான் போகும். குழந்தையினுடைய சேட்டைகள் கூட யாரை பாதிக்கும்? பெற்றோரினுடைய பொறுப்பை தான் பாதிக்கும். இவன் பிள்ளையா வளர்த்திருக்கிறான், ஒரு திருமண விஷயத்துல பைக்ல வந்து வர்றாங்களாம். அப்ப இவன் பிள்ளைய வளர்த்திருக்கிறான், பிள்ளைய வளர்க்க தெரிஞ்சிருக்கா? ஒரு திருமண விஷயத்துல போட்டோ ஷூட் எடுக்கிற அளவுக்கு
பைக் ஓட்டினது அவனா இருந்தாலும் வளர்த்தது யாரு அப்படின்னு வருது இல்ல,
வளர்த்தது. நீ என்ன வளர்ப்பு, பிள்ளைய என்ன வளர்ப்பு வளர்த்திருக்கிற? என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, நீ வந்து ஒரு திருமண பிள்ளைய வந்து கூறா வளர்க்க வேண்டாமா? இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது? அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு பேரிச்சம்பழம் கடக்கக்கூடிய நேரத்திலே அதை வந்து எடுத்து இதை வந்து பொது சாப்ப இது சொத்து சாப்பிடக்கூடாதுமா என்று தன்னுடைய அந்த வாரிசுகளுக்கு சொல்றாங்களா இல்லையா? பொறுப்புகள், அந்த விஷயங்களை கவனித்து ஊட்ட வேண்டிய பொறுப்பு என்பது சின்ன வயசுல இருக்கிறது. நீங்க ஒண்ணு நல்லா விளங்கிடணும், சின்ன வயசுல இறையச்சத்தை நங்கூரமா ஒரு பெற்றோர் பதித்து விட்டால் சமுதாயம் என்னதான் சீரழித்தாலும் சரி, அவன் பாட்டுக்கு அவன் ரூட்டை அடிச்சு போயிட்டே இருப்பான். அப்ப நீங்க வந்து போட்டோ ஷூட் எடுக்கிறான், அல்லது வந்து வானத்துல குதிக்கிறான், பூமியில குதிக்கிறான், நிலவை செய்யறான், அதை செய்யறான், பிளைட்ல பறக்கிறான்னா பெற்ற என்ன வளர்ப்புன்னு கேட்பாங்களா இல்லையா?
இறைச்சல் இல்ல.
என்னையா பிள்ளைய வளர்த்திருக்கிறான், ஒரு பொறுப்பு இல்லாம. நீங்க அந்த யூடியூபரை பார்க்கும்போது நம்ம எப்படி பாக்குறோம்? யூடியூபரை மட்டும் பாக்குறோமா? இவனே இப்படி இருக்கான்னா இந்த யூடியூபர் செய்யக்கூடிய அரிசாட்டியத்தை பார்த்தா அந்த டவுசரை போட்டுக்கிட்டு அவன் வந்துகிட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து அதுல ஏராளமான கோடிகளையும் லட்சங்களையும் புரட்டக்கூடிய அவனை பார்க்கும்போது வெறுமன அவனுடைய தன்மை மட்டும் பார்க்கப்படுகிறதா, அதனுடைய கிரெடிட், அதற்கான மதிப்பீடுகள் ஒரு குறிப்பிட்ட கணிசமான பங்கு அவனுடைய பெற்றோருக்கு சமுதாயம் ஒப்படைக்கிறதா?
கண்டிப்பா போவோம்.
இஸ்லாமும் அதை கேட்கிறது. இஸ்லாமும் என்ன சொல்லுது? நீங்க கடைசி நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூத்தாவுடைய கடைசி நேரத்துல கூட பிள்ளைக்கு வந்து வசியத்து செய்யறாங்க. என்னன்னு, நீங்க வந்து எனக்கு பிறகு யாரை வணங்குவீர்கள்? உலகம் என்ன சொல்லும்? பொதுவா பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்க? நீ எனக்கு பிறகு அந்த சொத்தை இப்படி செய்ய அப்படி செய்யும்பாங்க. ஆனா இறையச்சம் உள்ள நல்ல பெற்றோர்கள் எப்படி பிள்ளைய வளர்ப்பாங்கன்னு சொல்லி குர்ஆன் சொல்லுதா இல்லையா? அப்ப இன்னைக்கு பெற்றோர்கள், அதாவது பிள்ளைகள் வந்து திருமண விஷயங்கள்ல தருதலையான பல காரியங்கள் அதுக்கு செய்யறாங்கன்னு சொன்னா பெற்றோருக்கும் அதுல பங்கு இருக்கிறது. பெற்றோருடைய வளர்ப்பு சரியில்லை, சரியா மார்க்கத்தை வளர்க்கல, சொல்லல அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு. இப்போ நான் அந்த ஜமாத்தல் உலமா தலைவர் விஷயத்துக்கு தான் வந்தேன்.
சரி.
அவரு என்ன செய்யறாருன்னா ஒரு திருமண விஷயத்துல கலந்துக்கிறாரு. அது வந்து நம்ம அரசியல்வாதி ஒருத்தர் அவரும் இருக்கிறாரு. பின்னால ஜமாத் உலமா சபை தலைவர் என்ன செய்றாரு, அவரும் போட்டோக்கு சீன் கொடுக்கிறாரு. இவரு யாருங்க? இவரு ஒரு சமுதாயத்துக்கே பொறுப்பாக இருந்து இவரை பார்த்தானா பெற்றோர்கள்லாம் எப்படி இருப்பான்?
ம் ம்
இவரே வந்துகிட்டு நமக்கு ஒரு அந்த உதயநிதி பக்கத்துல ஒரு போட்டோ கிடைக்காதான்னு சொன்னா அவ்வளவு மோசமான லட்சங்களை கொட்டி, ஆமா லட்சங்களை கொட்டி பொருளாதாரங்களை விரயம் செய்து நாளைக்கு அல்லாஹ் சொல்லுவா, கேட்பானா இல்லையா?
பெரிய ஆலிம் அவர்கள்.
வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு மாற்றமாக திருமண விஷயத்துல நடக்குது. நீ வந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கிறாரா இல்லையா ஜமாத்துல் உலமா சபை? அப்ப இவரும் ஒரு பெற்றோர், இவரும் பெற்றோருக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறதா இல்லையா? அப்ப பெற்றோர்கள் அதிகமாக இந்த விஷயத்திலே பெரும் தடையாக இருக்கிறார்கள் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
பெற்றோர்கள் இதுல வந்து அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளாத வயசுல மரண தருவாயில கூட பிள்ளைகளை அழைச்சி வச்சு கேட்டாங்க, எனக்கு பேரு யாரை வணங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. யார்கிட்ட கேட்டாங்க? பச்சை குழந்தைட்டியா கேட்டாங்க? குழந்தைகள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. எல்லாம் பெரியவங்க ஆல்ரெடி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளையில ஒரு பையில தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபியாக கூட என்ன செய்றாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறது இருந்தாங்க. அப்ப அந்த அளவுக்கு பெரிய பிள்ளைகள் ஆனா கூட பெற்றோருடைய கடமைகள் என்பது இருக்குது அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். சமீபத்துல ஒரு வீடியோ வெளிவந்த விஷயம், ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஜோடியாக டான்ஸ் ஆடுறது, பருதா ஆடை அணிஞ்சுக்கிட்டோம், அது இல்லாம சினிமால அங்கெல்லாம் போட்டு நிறைய வீடியோக்கள்லாம் வெளியே வந்து பெரிய சர்ச்சைகள்லாம் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த பெண்ணிடத்துல கேட்கும்போது நாங்க நேர்மையா ஒழுக்கமா கண்ணியமா டான்ஸ் தான் ஆடுறோம், இதுல வந்து எங்க மார்க்கத்தை எல்லாம் வந்து மீறெல்லாம் வைக்கல அப்படின்லாம் அந்த பிள்ளைகள், அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் சொல்லுச்சு.
அப்ப அந்த அவங்ககிட்ட ஒருத்தங்க பேட்டி கேட்கறாங்க, அவங்க பெற்றோர்களை அழைச்சி வச்சுக்கிட்டு கேட்கறாங்க, ஏமா அந்த பிள்ளைகள்லாம் வந்து இப்படி ஆட விடுறீங்களா வைக்கிறீங்களா, இதெல்லாம் மார்க்கத்துல தவறு தானே, தப்பு தானே, இது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கெட்ட வழியை நோக்கி கொண்டு போய் சேர்க்காதா அப்படின்னு சொல்லும் போது பெற்றோர்கள் என்ன செய்றாங்க, கூட நின்று சொல்றாங்க, அதுல ஒண்ணு தப்பு இல்லை, நாங்க எல்லாம் சொல்லி கொடுத்துதான் வளர்த்து எல்லாம் தான் இது பண்றோம். எந்த அளவுக்கு சினிமா துறையில உள்ளவர்கள் எல்லாம் அந்த பெண் பிள்ளைகளை பாராட்டுற அளவுக்கு போகுதுன்னு சொன்னா, சமுதாயத்து சினிமா துறை என்பது சீரழிந்து கிடக்குங்கிறது சினிமா துறையில உள்ளவங்களே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதான் பிளாஸ் NEWS ஆ போய்கிட்டு இருக்குது இல்லையா? அவ்வளவு மோசமான நிலையில அந்த துறைகள்லாம் இருக்கிறதுங்கும் போது அதுல போய் பிள்ளைகள் விழுதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளை தடுக்கக்கூடிய நிலையில பெற்றோர் இருக்க வேண்டும். ஆனால் அந்த பெற்றோர்களை அவர்களுக்கு உரம் போட்டு வளர்க்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை எல்லாம் அடிப்படையாக வைத்து அவங்க சொன்ன செய்தியும் நம்ம பார்க்க வேண்டும். பெற்றோர்கள், பிள்ளைகள் இரண்டு தரப்பினர்களும் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள். திருமண அவைகளில் ஏராளமான வரம்பு மீறுதல் நடக்கிறது. பெண் மாப்பிள்ளைக்கு பூமாலை போடுறாங்க, போடுறவன் மேலையும் குற்றம் இருக்கு, அவன் இளைஞர் தான், போட்டு விடுறது யாரு? பெற்றோர்கள். அதே மாதிரி வந்து திருமண அவையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராத துவாக்கள் ஓதப்படுகிறது. ஓதப்படுற இடத்துல இளைஞன் இருக்கிறான், ஓதுறது யாரு? எல்லாம் பெற்றோர்கள் தான். இளைஞன் ஓதப்படுற நிலையில அவன் கேட்கிற நிலையில இருக்கிறான். ஓதுறது யாரு? எல்லாம் பெரியவர்கள் தான், பெற்றோர்கள் தான் அதை அரங்கேற்றம் செய்கிறார்கள். இமாம் தான் அதை என்ன செய்கிறாரு? ஆதமும் அவ்வாவும் போல, யூசுஃபும் சுலைஹாவும் போல, இப்படி மார்க்கத்துல தடுக்கப்பட்ட விஷயங்களை எல்லாம் இணைத்து சொல்லக்கூடிய அளவுக்கு துவாக்களை வந்து இமாம்கள் ஓதுகிறார்கள் என்று சொல்லி அதற்கு உறுதுணையாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். பெற்றோர்கள் அவர்கள் கடமையை மறக்கிறார்கள், பிள்ளைகள் துணிச்சலாக தைரியமாக, இளைஞர்கள் நான் முன் வந்து இதை தடுக்கிறேன் என்ற நிலைக்கு அவர்கள் இல்லை. இல்ல மார்க்கத்திற்கு முரணான பல காரியங்கள் நடக்கிறது, ரொம்ப மோசமாக கூட நடக்கிறது. அந்த காட்சிகளை எல்லாம் கூட தடுப்பதற்கு பெற்றோரும் முன் வரவு காணும், பிள்ளைகளும் இளைஞர்களும் இது தவறு, என் பொண்டாட்டி நீ என்னடா அப்படி சொல்றன்னு சொல்றதுக்கு அதுக்கு கூட அவனுக்கு இல்லை, துணிச்சலான சொல்வதற்கு அவனுக்கு நிலை இல்லை. யார் யாரெல்லாம் வந்து நின்று போட்டோ எடுக்கிறாங்க. பிற்காலத்தில் அது ஒரு பிரச்சனையா கூட மாறும். ஆனால் அவன் என்ன செய்ய அதை எல்லாத்தையும் அனுமதிக்கிறான். எல்லா காரியங்களும் அதில் என்ன செய்ய அரங்கேற்றப்படுகிறது. அப்ப இளைஞன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு நிற்கிறான், பெற்றோர் அதற்கு அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். இப்ப பெற்றோர்களும் என்ன செய்றாங்க, அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது. இளைஞர்களும் அதற்கு முழுமையாக சொல்ல போனால் அந்த பூம் பூம் மாடு மாதிரியாக என்ன செய்றாங்க இளைய சமுதாய மக்கள் இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த விஷயங்கள்ல இஸ்லாமிய திருமணங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த திருமண வழிமுறைகளை பின்பற்றாமல் மார்க்கத்தில் இல்லாத பல வழிமுறைகளை ஏற்படுத்துறதுல பெற்றோர்களும் ஏராளமான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். அதே மாதிரி இளைய சமுதாயத்தவர்களும் ஏராளமான காரியங்களில் ஈடுபடுறாங்க. இமாம்கள் முழுமையாக அதற்கு வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது என்பதையும் நம்ம இந்த விவாதம் மூலியமாக நம்ம பார்க்கிறோம். இறுதியாக
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம், திருமணத்துக்கு முன்னாடி அல்லது திருமணத்துக்கு பின். ஏன் அப்படின்னா, திருமணம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அல்லது இளைஞியாக இருக்கக்கூடியவங்க ஒரு தாய் தந்தையினுடைய பராமரிப்பு கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படி இருக்கிறவங்க அதிகபட்சமாக பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து பெற்றோர்கள் தான் அதிகமான ஆதிக்கங்களை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ அவர்கள் தான் அதிகமான நேரங்களில் திருமண வேலைகளில் முட்டுக்கட்டையாக இருக்கிறத பெற்றோர்கள் தான் இருக்கிறாங்கிறத நம்ம நடைமுறையில பார்க்கிறோம். அதனால தான் நடைமுறையில நீங்க பார்த்தீங்கன்னா கூட ரேஷன் கார்டு அப்ளை பண்ணும்போது கூட நீங்க நினைச்சாப்லலாம் அப்ளை பண்ண முடியாது. திருமணம் முடிந்ததன் பின்னால் தான் குடும்ப தலைவருங்கிற பட்டியலில் சேர்க்கப்படும். இப்போ அந்த அளவிற்கு திருமணத்துக்கு பின்னால் தான் ஒரு மனிதன் தன்னிச்சையாக எதையும் செய்ய முடியுங்கிற நிலை இருக்கும் பொழுது பெற்றோர்கள் தான் அதிகப்படியாக சமூக சீரழிவு கூட ஏற்படுவதை கூட கண்டுகொள்ளாமல் ஏராளமான விஷயங்களை பார்க்கறாங்க. எந்த அளவுக்கு இதன் மூலமாக சமூக சீரழியுது அப்படின்னா, சமீபத்துல 2-3 மாதங்களுக்கு முன்னால் ஒரு தனியார் நிகழ்ச்சியில ஒரு விவாத மேடையில ஒரு விவாதம் நடக்குது. அதுல திருமணமே வேண்டாம் என்று பேசக்கூடிய ஒரு பெண்கள் ஒரு புறம், இன்னொரு புறத்துல திருமணத்தை ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க, திருமணம் என்பது ஒரு அற்புதமான வாழ்க்கைன்னு பேசக்கூடிய தரப்பினர் ஒரு புறம். அதுல திருமணமே வேண்டாம் என்று பேசக்கூடிய பெண்கள்ல குறிப்பாக ஒரு பெண்மணி பேசுறாங்க. மருத்துவ படிப்பை முடித்த ஒரு பெண்மணி சொல்றாங்க, எனக்கு திருமணத்துல நாட்டம் இல்லாமலாம் நான் வேணாம்னு சொல்லல, எனக்கு திருமணத்துல விருப்பமே இல்லை, எனக்கு திருமண வாழ்க்கையை பிடிக்கலங்கிறதுக்காக நான் வேண்டாம்னு சொல்லல, என்னோடு சேர்ந்து எனக்கு 2 சகோதரி இருக்கிறாங்க. நான் இன்றைக்கு திருமணம் என்று இன்றைக்கு என்னுடைய வயதுக்கு வந்ததன் பின்னால் இந்த நிலையில போய் நான் சமூகத்துல நிற்கும் பொழுது என்னுடைய தந்தையாக இருக்கட்டும், எதிரில் இருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கட்டும், அவங்க அதிகப்படியான வரதட்சணை, திருமணத்திற்கு பின்னால திருமணத்தினுடைய செலவு, திருமணத்திற்கு பின்னால சீர்வரிசை, திருமணத்திற்கு பின்னால உள்ள பெண்களுக்கு முக்கியமா குறிப்பா முதல் பிரசவத்தினுடைய செலவுகள், முதல் பிரசவம் என்பது பெண் வீட்டார் தான் பார்க்க வேண்டும் என்று திணிக்கப்படுகிறது. இன்னைக்கு பெண் வீட்டார் தான் முதல் டெலிவரியை பார்க்கணும், இதான் வழக்கம்னு சொல்லி பல்வேறு குர்ஆன் ஹதீஸ்களை பேசக்கூடிய குடும்பத்திலும் கூட நடக்குது. இவ்வளவு காரியங்களையும் சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க, இவ்வளவு செலவுகளையும் செய்துவிட்டு என்னுடைய தந்தை ஓய்வெடுக்கலாம்னு அமர்ந்தா எனக்கு ஒரு சகோதரி இருக்கிறா, அவ வயதுக்கு வந்துருவா, அவளுக்கும் இதே மாதிரி மஞ்சள் நீராட்டு விழா, திருமணம், திருமணத்துண்டான செலவு, அவளுக்கும் பிரசவ வேதனை, அதுக்குண்டான டெலிவரி செலவு எல்லாம் பார்த்து விட்டு அமரும் பொழுது மூன்றாவது என்னுடைய சகோதரி வயதுக்கு வந்துருவா. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த என்னுடைய தந்தையினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இதை நோக்கி பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கிறனாலதான் திருமணமே வேண்டாம் என்ற நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண்மணி பேசுறாங்கன்னா சமூகத்தை எந்த அளவுக்கு அது சீரழிக்குதுங்கிறத யோசிங்க.
நல்ல நல்ல கருத்து.
அதனுடைய கொஞ்சம் கூட கவலை இல்லாத அளவுக்கு. உதாரணத்துக்கு ரசூல்லா அவங்க ஒரு ஆணாக இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு திருமணம் முடியலன்னா கூட வருத்தப்பட்டாங்க. ஜுலைபீப் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கை சம்பவம் நமக்கு தெரியும். அவருக்கு திருமணம் முடியல, ஒரு ஆணுக்கு திருமணம் முடியலன்னு சாதாரண விஷயம். அவர் கருப்பா இருந்தாலும் குண்டா இருந்தாலும் உயரமா இருந்தாலும் குள்ளமா இருந்தாலும் திருமணம் பண்ணுவதற்கு ஏராளமான பெண்கள் தயாராக இருப்பாங்க. அந்த ஒரு ஆணுக்கு திருமணம் முடியலங்கிறதுக்காக ரசூல்லா போய் பெண் பேசினாங்க, அழுதாங்களே, அதனுடைய குறைந்தபட்ச அந்த கவலை கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்களிடத்துல சமூகத்துல இல்லைங்கிறதா மிகப்பெரிய ஒரு வேதனை.
சரி சரி சரி, ஓகே, சரியான கருத்து.
இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாளை தினம் பார்ப்போம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.